நடந்த சம்பவம்.
சம்பவம்.
ஆப்பிரிக்கா தேசம்னு ஒரு தேசம் இருக்கு. ஆப்பிரிக்கா தேசம்னே ஒரு தேசம் இருக்கு. அங்க வந்து ஒரு இடத்துல ஒரு ஒரு அனாதை இல்லம் இருக்குதாம். என்ன இல்லம் இருக்கு?
அனாதை இல்லம்.
அனாதை இல்லம் அப்படின்னா அம்மா அப்பா இல்லாத குழந்தைகள் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் ஒரு முப்பது நாற்பது குழந்தைய சேர்த்து வச்சு வளர்க்குற ஒரு இடம். அதான் என்னது? அனாதை இல்லம். அந்த இல்லத்தோட ஒரு மருத்துவமனையும் இருக்கு. அந்த இல்லத்தோட என்ன இருந்துச்சு?
மருத்துவமனை.
ஆமா. அந்த நே அந்த இடத்துல வந்து ரொம்ப குளிரா இருக்குதாம். ரொம்ப குளிரா என்ன செஞ்சுச்சு? இருந்துதான். ரொம்ப குளிர் விழும், மழை விழுந்துக்கிட்டே இருக்கு அந்த தேசத்துல. இப்போ அந்த அந்த சீசன்ல அது இருந்துகிட்டு இருந்துச்சு. அப்படி இருக்கும் பொழுது அங்க இல்லத்தை வச்சு ஒரு மருத்துவர் இருந்தார். அங்க யார் இருந்தா?
மருத்துவர்.
அவர் தான் அதை வச்சு நடத்திக்கிட்டு இருந்தார். அந்த மருத்துவர் வந்து ரொம்ப பக்தியான ஒரு மனிதன், ரொம்ப பக்தியான மனிதன்.
மனிதன்.
இப்படி அவர் நடத்தி கொண்டு இருக்கும் பொழுது அந்த மருத்துவமனைக்கு ஒரு தாய் வர்றாங்க. பேர்கால நிலைமையில உள்ள ஒரு அம்மா என்ன செய்தாங்க?
வராங்க.
வர்றாங்க. வந்த உடனே ஏற்கனவே அவங்களுக்கு வந்து ரெண்டு வயதுல ஒரு குட்டி பாப்பா இருக்கா. இப்போ ரெண்டாவது டெலிவரிக்காக என்ன செய்தாங்க? அங்க வர்றாங்க.
வராங்க.
வந்து ஆஸ்பத்திரிக்குள்ள வந்த உடனே அவங்களுக்கு ரொம்ப வயிறு வலி ஏற்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு குழந்தை பிறந்தது. அதாவது குறை மாத குழந்தைன்னு சொல்லுவாங்க. குறை மாத ஒரு குழந்தை பிறந்தது. அந்த டைம்ல அந்த அம்மா உயிருக்கு ரொம்ப போராடினாங்க. இந்த டாக்டர் எவ்வளவோ போராடி பார்த்தாங்க, அந்த தாயை காப்பாற்ற முடியல. அந்த தாய் என்ன செஞ்சிட்டாங்க? இறந்து போனாங்க. அப்படி இறந்து போன உடனே அவங்கள ரொம்ப எல்லாரும் கஷ்டப்பட்டாங்க, அழுதாங்க. அந்த அம்மாவை கொண்டு என்ன செஞ்சுட்டாங்க? அடக்கம் பண்ணிட்டாங்க. இப்போ அங்க ஒரு குட்டி குழந்தை பிறந்திருக்கு, குறை மாத குழந்தை. அந்த குழந்தைய வந்து இப்பெல்லாம் பாதுகாக்கணும்னா இன்குபேட்டர் அப்படின்னு ஒரு ஒரு பெட்டியை வச்சு அழகா பாதுகாப்பாங்க. அங்க அந்த வசதியே இல்லை. அது காட்டுக்குள்ள இருக்குது. அங்க ஒரு கருவியுமே இல்லை, தண்ணியே சரியா கிடைக்காது, ஒரு வசதியுமே ஒரு ஸ்பெ ஸ்பெசிலிட்டியுமே இல்லாத ஒரு கிராமம், ஒரு இடமா அது என்ன செஞ்சது இருந்தது. அப்போ அந்த டாக்டரை வந்து அங்க வந்து நிறைய செவிலியர் பயிற்சி நடத்துவார், மருத்துவ மாணவிகளுக்கு பயிற்சி நடத்துவார். அப்போ அவர் என்ன செஞ்சார்? ஒரு மாணவியை கூப்பிட்டு அந்த குட்டி குழந்தை, குறைமாத குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தைய கையில கொடுத்து அதை நீ என்ன செய்ய, நல்ல துணியை வச்சு சுத்தி அதுக்கு அதுக்குள்ளெல்லாம் நல்லா ஒரு அதை சுற்றிலும் பஞ்சு வச்சு ஒரு பெட்டிக்குள்ள வச்சு அப்படி வெளியில முத்தத்துல ஏதாவது விறகு இருந்தா எடுத்து போட்டு நல்லா தீயெல்லாம் போட்டு அதை அப்படி அனலுக்குள்ள வச்ச மாதிரி அப்படி என்ன செய்யணும், பக்கத்துலயே என்ன செஞ்சுக்கணும், வச்சுக்கணும். அந்த குழந்தைய இரவு நேரத்துல கொஞ்சம் அப்படி தீ மூட்டி விட்டு அது பக்கத்துலயே வச்சு நீ என்ன செஞ்சுக்கிடணும், படுத்துடணும் அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர் அந்த மருத்துவ மாணவிட்ட அந்த குழந்தைய கொடுத்துட்டாரு. இவளும் சரின்னு சொல்லிட்டு ஒரு நாள் நைட்டு எப்படியோ பாதுகாத்து முடிச்சிட்டா. மறுநாள் விடிஞ்சுது. மறுநாள் என்ன செஞ்சது? முடிஞ்சது. முடிஞ்ச உடனே இப்ப அந்த குட்டி குழந்தைக்கு என்ன தேவை? இப்ப குட்டி குழந்தைக்கு என்னது தேவைன்னா பால் தேவை.
வரும் வரும்.
பால் குடிக்கிறதுக்கு தாய் இல்லை. இப்ப வெந்நீர் தான் கொடுக்கணும். அந்த குழந்தைக்கு என்னதான் கொடுத்துட்டு இருக்காங்க? வெந்நீர் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கணும், வேற வழியே இல்லை. அப்போ வேகமா ஒரு மாணவியை கூப்பிட்டு அந்த டாக்டரி, அம்மா நீ பக்கத்துல ஒரு விறகெல்லாம் பறக்கிட்டு வந்து பறக்கிட்டு வந்து ஒரு அடுப்பு மாதிரி வச்சு அதுல வெந்நி போட்டு பாட்டில எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னார். சரின்ட்டு அங்க போய் அந்த அந்த மாணவி பக்கத்துல ஒரு ஒரு அடுப்பு ஒரு விறகு போ போட்டு எரிச்சு ஒரு வெந்நி போட்டு ஒரு பாட்டிலில் வெந்நி போட்டு எடுத்துட்டு கொண்ட வேகமாக அதை எடுத்துட்டு வரான். வார வழியில அந்த வெந்நி பாட்டில் கை தவறி கீழே விழுந்துருச்சு. கை தவறி என்ன செஞ்சிருச்சு? அந்த குழந்தைக்கு இருந்ததே அந்த ஒரு அந்த வெந்நி பாட்டில் உணவு தான், வேற ஒண்ணுமே கிடையாது. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, திரும்ப விறகு பறக்கி குளிர் வேற கொட்டிக்கிட்டே இருக்குது, பனி வேற பெய்துக்கிட்டே இருக்குது, அடுப்பு மூட்டைன்னா ரொம்ப கஷ்டம். இப்போ என்ன செய்ய, குட்டி குழந்தைக்கு அந்த வெந்நீர் பாட்டில் உள்ள தண்ணி கூட இப்போ என்ன செய்யல, கிடைக்கல. மருத்துவருக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அவர் என்ன செய்தாருன்னா, வாங்க பிள்ளைங்களா எல்லாரும் சேர்ந்து நம்ம ஜெபம் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு நாற்பது குழந்தை இருக்காங்க. எத்தனை குழந்தை இருந்தாங்க? எல்லாரும் வந்து ஜெபம் பண்ணாங்க. ஆண்டவரே ஏசப்பா, எப்படியாவது இந்த சூழ்நிலையை, கஷ்டமான சூழ்நிலையா இருக்க ஆண்டவரே, இதையெல்லாம் மாற்றுங்க ஆண்டவரே, எப்படியாவது இந்த குழந்தைக்கு நல்ல உயிர் பிச்சை தாருங்க, எங்கள் தேவைகளை சந்திங்க அப்படின்னு மருத்துவர் வந்து ஜெபம் பண்ணாரு. அதே சமயத்துல பத்து வயது சிறுமி, அவ பேர் வந்து ரூத்து. அவ பேர் என்ன? அவ வந்து முழங்கால் போட்டா. அவ அந்த குட்டி பாப்பா பார்த்துட்டு ரொம்ப அழுதா. உடனே முழங்கால் போட்டா, ஜெபம் பண்ணா, ஏசப்பா ஏசப்பா, அந்த குட்டி குழந்தைக்கு இப்ப எங்களுக்கு வெந்நீர் பாட்டில் வேணும். என்ன பாட்டில் வேணும்? வெந்நீர் பாட்டில் வேணும். அது கூடயே ஒரு பொம்மையும் நீங்க அந்த குட்டி பாப்பாக்கு தரணும், இது செய்யுங்க ஆண்டவரே எனக்கு அப்படின்னு சொல்லி முழங்கால் போட்டு எல்லாருமே சேர்ந்து ஜெபம் பண்ணிட்டு இப்ப அவங்கவுங்க இடத்துக்கு போயிட்டாங்க. அந்த டாக்டர் வந்து அந்த பிள்ளைகளுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்காக கிளாஸுக்கு போயிட்டார். அவங்கவுங்க அந்த ரூம்ல அப்படியே இருந்தாங்க. கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. திடீர்னு ஒரு கார் எங்க வந்து நின்னுச்சு. ஒரு கார் வந்து என்ன செஞ்சுச்சு? நின்னுச்சு. டாக்டர் தூரத்துல இருந்து பார்த்தாங்க, என்னடா நம்ம இங்க நாலு வருஷமா வேலை பார்க்கறோம், ஒரு கார் கூட உள்ள வரலையே, இன்னைக்கு கார்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே தூரத்துல இருந்து பார்த்துக்கிட்டே இருக்காரு. அந்த கார் டக்குன்னு அந்த மருத்துவமனை இல்லத்துக்கு முன்னால வந்து அப்படியே நின்னது. நின்ன உடனே அதுல ஒரு டிரைவர் இறங்கினார். இறங்கி ஒரு பெரிய பார்சல் என்னது தூக்கி முன்னால வச்சார். வச்சுட்டு அந்த டாக்டர் இங்க வர முன்னாடி அந்த டிரைவர் வண்டி எடுத்துட்டு வேகமா என்ன செஞ்சுட்டாரு, போயிட்டார். எல்லாரும் ஓடி வந்தாங்க. ஓடி வந்தவுடனே அந்த பார்சலை தூக்குனாங்க. நீங்களாம் என்ன செய்வீங்க? இதுல என்ன இருக்கு, அதுல என்ன? உடனே கூட்டம் தூக்கிட்டு வந்தாங்க. அதை ஒரு இடத்துல வச்சாங்க. அந்த பார்சல் எல்லாம் பிரிச்சாங்க. எல்லாருமே சேர்ந்து என்ன செஞ்சாங்க? பிரிச்ச உடனே அதுல நல்ல வண்ண வண்ண நிறத்தை உடைய நல் நிறைய ட்ரெஸ்ஸஸ் இருந்துச்சு. குழந்தைகளுக்குரிய ட்ரெஸ்ஸஸ் இருந்தது, தின்பண்டம் இருந்தது, பன்னு இருந்துச்சு, சாக்லேட் இருந்துச்சு, ரொட்டி இருந்துச்சு. பிள்ளைகளுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் ஆய் ஆய் நிறைய இருக்குதே அப்படின்னு சொல்லி எடுத்தாங்க. இப்ப அந்த குட்டி பத்து வயது சிறுமி ஓடி வந்தா, ரூத்து. அப்படியே பார்த்தா, சரி, அந்த மருத்துவர்கிட்ட கேட்டா, டாக்டர் நான் வந்து ஜோம் பண்ணேன் பாருங்க, வெந்நீர் பாட்டில் வேணும்னு ஜோம் பண்ணேன், உள்ள இருக்கான்னு பாக்கட்டுமா அப்படின்னா. சரி பாருமான்னாரு. அந்த பார்சல் பெரிய பார்சலா இருந்தது. அதை அப்படியே கையை விட்டு அப்படியே பார்த்தா, பார்த்த உடனே ஒரு அதுல ஒரு அழகான வெந்நீர் நிரப்பப்பட்ட பாட்டில் இருந்தது. ஹல்லேலூயா சொல்லு பாப்பா. Very good. வெந்நீர் நிரப்பப்பட்ட பாட்டில் ஒண்ணு என்ன செஞ்சது இருந்தது. அப்புறமா அவளுக்கு ரொம்ப ஒரு நம்பிக்கை இருந்தது. இல்லை இல்லை, நான் ஏசப்பாட்ட ஒரு பொம்மை கேட்டேன். என்ன கேட்டேன்? இப்போ பொம்மை இருக்கும் டாக்டர், நான் நல்லா தேடி பார்க்கணேன்னு. அந்த பார்சல் அப்படியே அலசி பார்த்தா, அப்பாவுக்கு குட்டி பிள்ளைனா ரொம்ப பிடிக்குமா. குட்டி பிள்ளைனா என்னதான்?
ரொம்ப பிடிக்குமா?
நீங்க வந்து தூதர் மாதிரியா. நீங்க வந்து யாரு? ஆமா, நல்ல வெள்ளை ட்ரெஸ் போட்டு அப்படியே நல்ல ரெக்கையெல்லாம் வச்சிருப்பாங்க, தூதர். நீங்க வந்து யாருக்கு சமானமானவங்க? ஏசப்பாவினுடைய தூதருக்கு சமானமானவங்க. அதனால நீங்க என்ன கேட்டாலும் ஏசப்பா என்ன செய்வாங்களா? தருவாங்களா. அதான் ஒரு வசனம் படிப்போமா? ஆ, ஆபத்து காலத்தில்
ஆபத்து காலத்தில் கர்த்தர்
ஆ,
உமது ஜெபத்தை
ஜெபத்தை கேட்பாராக.
ஆபத்தில் கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக.
ஆபத்தில் கர்த்தர் கேட்பாராக.
ஆபத்தில் கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக.
ஆபத்து காலத்தில்
சரி, அருமையான ஒரு வசனம் இல்லையா? கேட்பாராக, கேட்பார். சரி, இதுல ஒரு பாட்டு ஒன்று படிச்சிடலாமா? இதே சம்பந்தப்பட்ட ஒரு பாட்டு இல்லையா? நான் மூணு மணிக்கு ஏஞ்சி ஆண்டவரே ஒரு பாட்டு பிள்ளைகளுக்கு சொல்லி தரணுமே நினைச்சேன். ஆண்டவர் ஒரு பாட்டு என்ன செஞ்சாரு? கொடுத்தார். படிக்கலாமா? பிரேயர் பிரிங்ஸ் விக்டரி சொல்லு.
Prayer brings victory.
அப்படின்னா ஜெபமே ஜெயம். அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஜெயமே ஜெயம்.
To my lovely life சொல்லு.
To my lovely life.
என்னுடைய இனிய வாழ்க்கையிலே, என்னுடைய இனிய வாழ்க்கையிலே.
வாழ்க்கையிலே.
I am joy joy joy.
I am joy, joy, joy.
எனக்கு சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
எனக்கு சந்தோஷம் சந்தோஷம்.
You are joy joy joy.
You are joy, joy, joy.
உனக்கு சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். We are Joy அப்படின்னு அர்த்தம் நமக்கு நமக்கு சந்தோஷம்.
சந்தோஷம்.
சரியா? ஒரு பாட்டை படிக்கலாமா? ம். Prayer brings victory
Prayer brings victory
to my lovely life,
to my lovely life.
to my lovely life,
To my lovely life.
to my lovely life.
To my lovely life.
Prayer brings victory
Prayer brings victory
to my lovely life.
to my lovely life.
I am joy, joy, joy. Pade.
I am joy, joy, joy.
You are joy, joy, joy. Pade.
You are joy, Joy.
We are joy, joy, joy.
We are joy, joy, joy.
I am joy, joy, joy. பாடு.
I am joy, joy, joy.
You are joy, joy, joy.
You are joy, joy, joy.
We are joy, joy, joy.
We are joy, joy, joy.
Prayer brings victory
Prayer brings victory
to my lovely life.
To my life.
Prayer brings victory. பாடு.
Prayer brings victory
To my lovely life.
To my lovely life.
I am joy, joy, joy. பாடு.
I am joy, joy, joy.
You are joy, joy, joy.
You are joy, joy, joy.
We are joy, joy, joy.
We are joy, joy, joy.
இப்ப என் கூட சேர்ந்து பாட போறீங்க. என் கூட என்ன செய்யணும்?
சேர்ந்து பாடணும்.
பின்னால பாடக்கூடாது. ஆ, பின்னால பாடக்கூடாது. என் கூட சேர்ந்தே பாட போறீங்க. சரியா? பாடலாமா? ஆ. Prayer brings victory to my lovely life, to my lovely life, to my lovely life.
Prayer brings victory to my lovely life. I am joy, joy, joy. You are joy, joy, joy. We are joy, joy, joy. I am joy, joy, joy. You are joy, joy, joy. We are joy, joy, joy.
செஞ்சு பாடலாமா?
ஆபத்தில் கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பார்.
ஆபத்து நாளிலே, ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பார். பாட்டு மட்டும் இருக்கிறான்னு பாருங்க. ஒரு பாட்டு மட்டும் நீங்களே சேர்ந்தா பண்ணு, பின்னால பாடக்கூடாது. சரியா? பாடலாமா? ஆ. Prayer brings victory to my lovely life, to my lovely life, to my lovely life. Prayer brings victory to my lovely life. I am
Joy, joy, joy.
You are joy, joy, joy. We are joy, joy, joy. I am joy, joy, joy. You are joy, joy, joy. We are joy, joy, joy.